வணக்கம்டா மாப்பிள்ள, சிதம்பரத்துலேருந்து. மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோசை. ஒரு அருமையான அரிசி மாவு தோசை. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக தக்காளி சட்னி வச்சுருக்காங்க. தக்காளி சட்னி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நார்மல் தோசை, ஒரு முட்டை தோசை. முட்டை தோசையில் வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர்லாம் போட்டு சும்மா செம்மையாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். நாம் ஃபஸ்ட்டு ஒரு தோசையை எடுத்து அப்படி வச்சுப்போம். அப்படியே தோசையை லைட்டாக எடுத்து கார சட்னியில் அப்படியே டிக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்டு பார்த்துருவோம். ஆஹா, சும்மா சொல்லக்கூடாது மக்களே, அட்டகாசமாக இருக்குது. என்றைக்கும் போல் இன்றைக்கும் தூள் கிளப்பிட்டாங்க. மிளகு தோசை, அதாவது முட்டை தோசை. முட்டை தோசையை சாப்பிட்டு பார்த்துருவோம் அடுத்தது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பெப்பர்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது. அதையும் அப்படி லைட்டாக அப்படி டிக் பண்ணி அப்படி எடுத்து, ஆஹா, அருமையாக இருக்குது மக்களே சாப்பிட்றதுக்கு. சரியான தோசை இன்னைக்கு மக்களே. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான், இவன் ஒரு சோத்து முட்டை அப்படின்னு நினச்சிடாதீங்க மக்களே. சாப்பாடு நான் வந்து கம்மியாக தான் சாப்பிடுவேன். சேனலுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சாப்பாடு சாப்பிட்ற வீடியோலாம் போட்டுட்ருக்கேன். மற்றபடி நான் சோத்து முட்டைலாம் இல்லை மக்களே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அடுத்தது ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. செம்மையாக செஞ்சுருக்காங்க, சும்மா சொல்லக்கூடாது. கருவேப்பிலெல்லாம் போட்டு கடுகுலாம் போட்டு தாளித்து அட்டகாசமாக இருக்குது. ஆஹோ மக்களே, எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி உப்புமா செஞ்சுருக்காங்க. இட்லி வந்து பார்த்தீங்கன்னா நைட் இட்லி சுட்டாங்க மக்களே. அந்த இட்லி வந்து கொஞ்சம் மீந்துருச்சு. அந்த மாவில் தான் பார்த்தீங்கன்னா காலையில் எனக்கு தோசை சுட்டு கொடுத்தாங்க. அந்த இட்லி அப்படியே உளுத்து போட்டு இட்லி உப்புமா செஞ்சாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து இட்லி உப்புமா வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதனால எனக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டாங்க மக்களே.
இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு தோசை பிடிக்குமா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள் மக்களே. அருமை அருமை. ஒரு தோசை முடிச்சிட்ட மக்களே. அடுத்தது ரெண்டாவது தோசை. அப்படி எடுத்து அப்படி வச்சுருவோம். அப்படி டிக் பண்ணி அப்படி எடுத்து, ஆஹா மக்களே, தோசைலாம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப விருப்பமாக அதிகமாக சாப்பிட மாட்டேன் மக்களே. ரெண்டு தோசை மூணு தோசை தான், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன் மக்களே. சில இந்த அதிகமாக சாப்பிட்றது, பத்து தோ பத்து தோசை சாப்பிட்றது, அந்த மாதிரிலாம் நான் சாப்பிட மாட்டேன் மக்களே. அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சேனல் நேம் தான் ஃபுட்டி பாய் கருணா. ஆனால் நான் வந்து உண்மையாலுமே சோத்து முட்டையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது மக்களே. நான் ஒன்றும் சோத்து முட்டைலாம் கிடையாது. மக்களே, நம்ம சேனலை ஒரு நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் சப்ஸ்கிரைப் சாரி நூற்றி முப்பத்தி நாலு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அந்த நூற்றி முப்பத்தி நாலு பேருக்குமே நன்றி மக்களே. நீங்களும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், ரெண்டு தோசை கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ரெண்டு தோசை முடிச்சிட்டேன் மக்களே. பாருங்கள், ரெண்டு தோசை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஒரே ஒரு முட்டை தோசை மட்டும் பேலன்ஸ் இருக்குது பாருங்கள். இது மட்டும்தான். அப்படியே முட்டை தோசை எடுத்து இப்படி வச்சிட்றேன் பாருங்கள். முட்டை தோசையை டேஸ்ட் பண்ணுவோம் மக்களே. நம்மளுடைய சேனல் பேஜில் தோசை இதுதான் நான் போடுற ஃபஸ்ட்டு வீடியோ. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நான் தோசை வீடியோ போட்டதே கிடையாது. ஆ எப்போ போட்டிருக்கேன்? அது தோசை கிடையாது, அது வந்து இது சப்பாத்தி.
ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ மக்களே. மறக்காமல் நம்ம சேனல் பேஜில், அதுவும் இல்லாமல் பிரியாணி வீடியோலாம் போட்டிருக்கேன், அதெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனல் பேஜில் போய் பாருங்கள் மக்களே. நல்லாயிருக்கு. உப்புமாவா இங்கே பார்க்குறாரு மக்களே. இந்த முட்டை தோசையில் வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் தூவிருக்காங்க மேலே. பெப்பர் ரொம்பவும் அதிகமாக தூவினாலும் நல்லா இருக்காது மக்களே சாப்பிட்றதுக்கு. கம்மியாக தூவிருக்காங்க, நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. இந்த சட்னியோட அந்த பெப்பரு, முட்டை வச்சு எடுத்து சாப்பிடும்போது அருமையாக இருக்குது. நீங்களுமே உங்கள் வீட்டில் உங்களுக்கு முட்டை தோசை செஞ்சு கொடுத்தாங்கன்னா அது மேலே அப்படியே லைட்டாக பெப்பர் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
கேட்டா செய்வார் தலைவர் கம்முன்னு கேட்கணும், நல்ல குணமா இருந்தா ஊன்னுவாரு.
பாருங்கள்,
ஏதாவது பணத்தை நம்ம சொல்லிட்டோம்.
தோசையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சூடாக சாப்பிட்டோன்னா நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அது உண்மை. அது நம்ம நமக்கு ஒருத்தவங்க சுட்டு சுட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, நம்ம சூடாக சாப்பிட்றோன்னா நம்ம பாட்டுக்கு சாப்பிட்றதே தெரியாது. சட்னி என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தோசை கறி குழம்பு வந்து சரியான காம்பினேஷன். அது மட்டனாக இருக்கலாம், சிக்கனாக இருக்கலாம், எனி ஒன், பட் அது நான்வெஜ்ஜாக இருக்கணும். நான்வெஜ்ஜுக்கு தோசை வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ இதுவே சட்னி இல்லாமல் எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ்ஜாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மட்டன் இல்லை சிக்கன் இந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நானே பத்து தோசைக்கு மேலே சாப்பிடுவேன். சட்னின்றதுனால மூணு தோசையோட நிப்பாட்டிக்கிட்டேன். அதுதான் உண்மை. இட்லியும் அப்படி தான் பார்த்துக்கோங்க. இட்லியுமே நம்ம வந்து நான்வெஜ்ஜு வச்சு சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் மக்களே. நைட்டு எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கவலை மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. சட்னி அரைக்கிறேன்னு சொன்னாங்க, நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ நைட்டு எங்கள் வீட்டில் என்ன டின்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, அரிசி மாவு இட்லி, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கவலை மீன் குழம்பு. மதியம் வச்ச கவலை மீன் குழம்பு அதுதான் வச்சுருந்தாங்க. நல்ல காம்பினேஷன். பட் மதியானம் நான் வந்து சாப்பாடு வந்து நிறையா சாப்பிட்டேன் மக்களே. அதனால் நைட்டு என்னால் சாப்பிட முடியல. அதனால் நான் அஞ்சு இட்லி தான் சாப்பிட்டேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா இட்லி நைட்டு வந்து மீந்துருச்சு. சாரி, அஞ்சு இட்லி கூட நான் ஒழுங்காக சாப்பிடல, நாலரை இட்லி தான் சாப்பிட்டேன். அதனால தான் இட்லி வந்து காலையில் வந்து இட்லி உப்புமா செஞ்சுருக்காங்க. பட் இட்லி உப்புமா நான் சாப்பிடல மக்களே. பாருங்கள், வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். சரியான டிஃபன், தோசை, முட்டை தோசை, தக்காளி சட்னி. எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மக்களே. எனக்கு வந்து இந்த தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி, ஏன் தூள் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த தூளை விட எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி ரொம்ப பிடிக்கும். பச்சை மிளகாய் சட்னி ரொம்ப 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 பிடிக்கும் மக்களே. எனக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி அதை வந்து நல்லா தாளித்து வச்சாங்கன்னா சட்னி, அதை சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான் மக்களே, ஃபினிஷ் பண்ணிட்டேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.